அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து நம்ம கோயில் பெயிண்டிங்கெல்லாம் பார்த்துருப்போம். அந்த கோயில் பெயிண்டிங்கை நம்ம வீட்டு எதிரில் கூட சில நேரத்தில் வந்து நம்ம சின்னதாக ஒரு சிலையை வைக்கிற மாதிரி அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு நாசி தலை ஒரு ஆர்சி மாதிரி நீங்கள் நம்ம டிசைன்லாம் கோயில் பெயிண்டிங்கெல்லாம் பண்ணியிருப்போம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்கான விஷயத்தை பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அது ஃபுல்லாகவே சிமெண்ட்டில் செஞ்ச ஒர்க்கு. அந்த சிமெண்ட்டில் செஞ்ச ஒர்க்கை நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரைமர் அப்ளை பண்ணிங்க. அதுக்கு என்ன ப்ரைமர் போடணும்? நார்மலான வாட்டர் ப்ரைமர் தான் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற வாட்டர் ப்ரைமரு. அதுக்கு எந்த ப்ரைமரு? exterior ப்ரைமர் தான் யூஸ் பண்ணணும். interior ப்ரைமரை யூஸ் பண்ணக்கூடாது. exterior ப்ரைமரு ஃபுல்லாகவே தேய்ச்சி எடுத்துகிட்டு அதில் இருக்கிற டஸ்ட்டு க்ளீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் art design தான் போடுவோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ரைமர் ஒரு கோடு போட்டுட்டு ஃபுல்லாகவே ட்ரை ஆகணும். ட்ரை ஆகும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசிக் எல்லாமே எதை இந்த கலருக்கு தேவையான மாதிரி நம்ம மேட்சிங்காக பிரிச்சுக்கலாம். இது வந்து இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு கலருக்கு மேட்சிங் தான். ஒவ்வொரு கலருக்கு நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி ஒவ்வொன்றும் லைட்டு டார்க்கு லைட்டு டார்க்குன்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு கலரும் நம்ம மேட்ச் பண்ணி போட்டோம்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம கோயில் பெயிண்டிங்கில் ஃபுல்லாகவே கோயில் பெயிண்டிங்கில் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நாசி தலை. இது இந்த ஒவ்வொரு கோயில் பெயிண்டிங்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கும். இந்த ஆர்ட்ஸி இந்த டிசைன்ஸ் எல்லாம் இருக்கும். இது வந்து எத்தனை லேயர் போடணும்? கண்டிப்பாக ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்டில் ஒரு லேயர் போடணும். ரெண்டு லேயர் போட்டால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரே லேயர் போட்டிங்கன்னா அது வந்து நல்லா இருக்காது. ஃபினிஷிங் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே வந்து ரெண்டு லேயர் போடணும். இதில் யூஸ் பண்ணுறது என்னென்னா எல்லாமே வாட்டர் பேஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸ் மட்டும் தான். இது ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு லேயர் போடணும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் போடுறோம், art design, house painting, structure பட்டி, வால் பட்டி, வால் design, இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பெயிண்டிங்லேயே ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டு வச்சுருக்கிறோம். ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயரு க்ளீனாக ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டபுள் லேயர் போட்டாச்சு. இது ஃபஸ்ட்டு கோட்டிங்கு செகண்ட் கோட்டிங்னு சொல்லிட்டு டபுள் லேயர் கலர் பிரிச்சிடணும். இதுதான் நம்ம கோயில் பெயிண்டிங்கினுடைய பேசிக்கே இதுதான். இந்த பேசிக் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் லைன் பிரிக்கிறது எதுவாக இருந்தாலும் பண்ணலாம். இது ஃபுல்லாகவே ட்ரை ஆகி முடிச்ச உடனே அதுக்கப்புறம் அதனுடைய லைட்டிங் எடுத்துங்க. இப்போ இந்த கலருக்கு தேவையான லைட்டிங் ஒன்று போடணும். இந்த லைட்டிங்கெல்லாம் பிரிக்கும் போது என்னென்னா உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியும். ஃபுல்லாகவே அந்த டிசைன்ஸ் எல்லாமே தெரியும். அதனால் லைட்டிங்ன்றது போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. அதுக்காக தான் இது. இது வந்து ஈரத்தோட ஈரமாக பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு லேயரு, செகண்ட் ஒரு லேயர் கலர் போட்டு முடிச்சிட்டா பிறகு அது ட்ரை ஆன உடனே அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை அந்த லைட்டிங்கெல்லாம் பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது இது எத்தனை லேயர் போடணும்? இதில் வந்து நம்ம ஒரே லேயரில் போட்டலாம், இல்லை கவர் ஆகலாம். இது நீங்கள் ரெண்டாவது லேயரும் போடலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு லைட்டிங் டார்க்குன்னு ஒரு ஃபஸ்ட்டு கோட் பண்ணுவோம், இன்னொரு லைட்டிங் பண்ணுவோம். அந்த ரெண்டு லேயர் போனோடனே இது நீங்கள் உங்களுக்கு ரெண்டு கோட்டு போட்ட அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் தெரியும். அதுதான் இது. இது வந்து கோயில் பெயிண்டிங். இது ஃபுல்லாகவே கோயில் பெயிண்டிங்கினுடைய டிசைன்ஸ் தான் நம்ம வீட்லேயும் ஹவுஸ் பெயிண்டிங்கும் பண்ணலாம். ஹவுஸ் பெயிண்டிங்கில் நிறைய இடத்துல பண்ணியிருக்கலாம். அதே டிசைன்ஸை நம்ம வந்து பார்டரு டிசைன்ஸு இந்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பார்டர்லாம் போட்டிருப்பாங்க. ஹாலு சீலிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் வரும்.
அதில் கூட நீங்கள் இந்த மெ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் நம்ம முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் போடுறோம். அதே மாதிரி நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ பொறுத்தளவுக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிறைய பேர் வந்து நமக்கு கமெண்டில் வந்து டவுட்டெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டுக்கு தள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விஷயமும் புரியாது. ஏன்னா பார்க்குறது உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் நம்ம என்னென்ன விஷயம் பண்ணுறோம், பேசிக் என்ன பண்ணுறோம், அடுத்தது முடிக்கும்போது அதனுடைய ஷேடோ எப்படி பண்ணுறோம், அது லைட் அண்ட் டார்க் எப்படி வைக்கிறோன்ட்டு ஒவ்வொரு விஷயமும் நம்ம போட்டிருக்கிறோம். அதெல்லாம் நீங்கள் முழுக்க முழுக்க ஃபுல்லாகவே ஃபுல் வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அப்படி பார்க்கலாம் உங்களுக்கு புரியாது. நிறைய பேரோட கமெண்ட் வந்து நீங்கள் முழுசாக வீடியோ பார்க்காதால தான் உங்களுக்கு அந்த கமெண்டில் அந்த டவுட்டெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போதே தெரியும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணுறது. இதில் எல்லாமே டபுள் வாட்டர் பேஸ் தான் ஃபுல்லாகவே. இதை எனாமலில் பண்ணலாமா? கண்டிப்பாக எனாமல்லையும் பண்ணலாம். எனாமலில் நம்ம ஏன் பண்ணோன்னா எல்லாமே ஃபாஸ்ட்டாக ஒர்க்கு முடிக்கணும்னு சொல்லும்போது எனாமல்ன்றது ட்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் நம்ம வந்து நம்ம எல்லாமே வாட்டர் பேஸ்லேயே பண்ணி முடிச்சிடறோம். இது ஃபுல்லாகவே ஒர்க்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரீ மாதிரி ஒரு மாடல் ஒன்று பண்ணோம். இது ஏன்னா பேக்ரவுண்டில் கொஞ்சம் ட்ரீ மாதிரி ஒரு, ஏன்னா நம்ம இது வந்து பிள்ளையார் சிலை வைக்கிறதுக்காக நம்ம அந்த இது பண்ணிக்கிறோம். அதில் மேலே ஒரு ட்ரீ ஒன்று இருந்தால், ஒரு மரம் ஒன்று இருந்தால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. அதுவும் சிம்பிளாக பண்ணலாம். சிம்பிளாகவும் சூப்பராக இருக்கும் அது ப பண்ணுறதுக்கு. இது பண்ணுறதும் வந்து வாட்டர் பேஸ் மட்டும் தான். நம்ம அந்த யூஸ் பண்ண டிசைன்ஸுக்கு யூஸ் பண்ண அந்த வா வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இது எத்தனை லேயர் பண்ணோம்? இதுலேயும் ரெண்டு லேயர் தான். வாட்டர் பேஸாக இருந்தாலும் சரி, எனாமல் பேஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் டபுள் லேயர் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஒர்க் ஒர்க்கினுடைய ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே வந்து நீங்கள் ஒரே லேயர்லேயே ஃபினிஷ் பண்ண நினச்சிங்கன்னா உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட் எதுவுமே கிடைக்காது. அதுக்காக தான் எப்பயுமே நீங்கள் வந்து டபுள் லேயர் பண்ணுங்கள். டபுள் லேயர் ஒர்க் பண்ணிட்டா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம இதை வந்து இந்த பெயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் பெயிண்டிங்கில் யூஸ் பண்ணுற emulsion மட்டும் தான் இது, வேறு எதுவுமே கிடையாது. வீட்டுக்கு யூஸ் பண்ணுற emulsion மட்டும் தான். அந்த emulsion வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டிராயிங் பண்ணுறதுக்கு, பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, லெட்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு, டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே அதிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வாட்டர் பேஸை ஏன் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் போட்டோம்னா வாட்டர் பேஸுன்றது நம்ம குயிக்காக ஃபாஸ்ட்டாக ஒர்க்க முடியும். அதுக்காக தான் நம்ம எப்பயுமே வந்து வாட்டர் பேஸில் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபினிஷிங் ஸ்டேஜ் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதுதான் நம்ம ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை பார்த்தீங்கன்னா க ஃபுல்லாகவே ஃபைனல் ஸ்டேஜ், இது எல்லாமே ஃபைனல் ஸ்டேஜ் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel Janu Arts, J A N U A R T S, Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.